கடைசி வாரம் போன கிழமை நடந்த ஹுத்துபா, 1ஆம் திகதி கஸ்ஸால நடந்த ஹுத்துபா பேசக்கூடிய நானும் உண்மையில மேலெல்லாம் சிலிர்த்து போச்சு, மேலெல்லாம் உள்ளம் அழ ஆரம்பிச்சிச்சு. இந்த சின்ன விஷயத்த உலகத்துல நடந்த மிக ஷோர்ட்டான ஹுத்துபா கஸ்ஸால சகோதரர்களே, அந்த இமாம் எழும்பி சொல்றாரு, லா அக்திரு அலல் கலாமி பிசபபில் ஜூ, எனக்கு பசியின் காரணமாக ஹுத்துபா செய்யறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை. பசியின் காரணமாக ஹுத்துபா செய்யறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை. வலா தக்திரூன அன்தும் அல ஸமாஇ பிசபபில் ஜூ, உங்களுக்கும் பசியால ஹுத்துபாவை கேட்கறதுக்கும் உடம்புல சக்தி இல்லை. அகிமி ஸலா, எல்லாரும் எழும்பி தொழுவோம். சுப்ஹானல்லாஹ். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, பசியால நாங்க எப்பாவது எங்களோட வாழ்க்கையில குத்துபா கேட்டிருக்கிறோமா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் தந்த நியமத் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள்கிட்ட ஒவ்வொரு நியமத்தை பத்தி கேட்க போறான்.